உச்சநீதிமன்றம் என்பது வெறும் தீர்ப்புகளை சொல்லுகிற ஒரு இடம் அல்ல. வெறும் அப்பல்லேட் அத்தாரிட்டி அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும் அதை பார்க்க முடியாது. ஹை கோர்ட்ஸில் போடக்கூடிய தீர்ப்புகளெல்லாம் அங்கே மேலே கொண்டு போய் மேல்முறையீடு செஞ்சால் அங்கே நமக்கு ஒரு ரெமெடி கிடைக்கும் அப்படிங்கிறது அல்ல. உச்சநீதிமன்றம் என்பது இந்திய தேசத்தை கட்டமைப்பதற்கான அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு அரண். அது சுப்ரீம் கோர்ட் என்பது அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு அரண். அது கேசவானந்த பாரதி வழக்கில் அரசமைப்பு சட்டத்தின் பேசிக் ஸ்ட்ரக்சர் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. நீ அமன் பண்ணலாம், எத்தனை முறை வேணாலும் அமன் பண்ணலாம். அரசமைப்பு சட்டத்தில் நீ திருத்தங்களை கொண்டு வரலாம். ஆனால் அதனுடைய அடிப்படை கூறுகளில் கை வைக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக இவ்வளவு பெரிய புத்தகம் இன்னைக்கு இன்னைக்கு சின்னதாக காட்டினாங்க. அந்த புத்தகத்தினுடைய மொத்த சாராம்சமும் பிரியாம்பிள் இருக்கு. இந்த பிரியாம்பிள் அப்படிங்கிற அந்த ஒரு பக்கம் பத்து வரி, அதுதான் புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான கோட்பாட்டு அறிக்கை. அது ஒரு மேனிஃபெஸ்டோ. அது அந்த சாராம்சத்தை முற்றாக சிதைப்பதுதான் சனாதன சக்திகளின் நோக்கம்.